ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண நமஸ்கிருத்யம் நரஞ்சேவ நரோத்தம தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தத்தோ ஜெய உதீர நஷ்டப்ராயஷ பத்ரேஷு நித்யம் பாகவத சேவிய பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்வைத்தின சுபம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே ஹிர்மத் கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குரு தீனதாரிண பரமானந்த மாதுஷ சைத்தன்ய ஈஸ்வர். ஓம் அஜ்ஞானதிமரந்தஸ்ய ஞானாகனசலாக்கிய சக்ஷுமிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நமோ ஸ்ரீமத கிருஷ்ண பிரசாத ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி தினமனே நமோ ஆச்சாரிய பதாரி நித்ய கிருபதானி கௌரவ தமதாய் நகர கிராம் தாரி நமோ ஸ்ரீமத கிருஷ்ண பிரசாத ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி தினமனே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவானு பிரச்சார நிர்விசேஷ சூன்யவதி பாஷா தேசதாரணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்தவృంద. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீ பிரபுபாத், ஜெய் ஸ்ரீ பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதம் 7வது ஸ்கந்தம் 11வது அத்தியாயம். நேற்று நாம் வந்து 16 சம்ஸ்காரங்கள் வரையும் முடிச்சிருக்கோம். இன்னைக்கு பேலன்ஸ் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து பிராமணர்கள், ஸோ அவர்களுடைய கடமைகள் என்ன, அவர்களுக்கான தன்மைகள் என்ன அப்படின்னுட்டு அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிராமணர்களுக்கு வந்து 6 வகையான கடமைகள் வந்து சொல்லப்படுறது. என்ன அப்படின்னா, வேதம் படிக்கிறது, அப்புறம் வந்து வேதத்தை மற்றவாளுக்கு சொல்லி கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து விக்கிரக வழிபாடு, பகவானை வந்து வணங்குறது. ஸோ அதே போல் மற்றவங்களுக்கு வந்து விக்கிரகங்கள் எப்படி வந்து பூஜிக்கப்பட வேண்டும் அப்படின்னுட்டு அந்த வழிமுறைகளை வந்து மற்றவாளுக்கு சொல்றது, அதுக்கப்புறம் வந்து தானத்தை ஏற்றுக்கிறது, அதே போல் தானத்தை கொடுக்கறது. ஓகேங்களா? இந்த கடமைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு, பிராமணர்களுக்கான கடமைகளாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது சத்திரியர்களுக்கான கடமைகள் என்ன அப்படின்னா, அவங்க வந்து சத்திரியர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நாட்டு மக்களை வந்து பாதுகாக்கணும். ஓகே, நாட்டை பாதுகாக்கணும், நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும். அதுக்கப்புறம் அவங்க வந்து கப்பம், மற்றவங்ககிட்ட இருந்து வரி வசூலிக்கணும். ஓகேங்களா? ஸோ வரி வசூலிக்கப்பட வேண்டும். முக்கியமாக வரினா பிராமணர்கள் மற்றும் பக்தர்கள் அவர்களை தவிர மற்றவர்களிடம் வருமான வரி வசூலிக்கிறது, சுங்க வரி வசூலிக்கிறது, இல்லை மற்றவ யாராவது தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான அபராத தொகை வசூலிக்கிறது. ஸோ இதையெல்லாம் தான் வந்து செய்வாங்க. அடுத்தது வந்து ஏன்னா முக்கியமாக சத்திரியர்களோட கடமையை வந்து நாட்டையும் பிரஜைகளையும் பாதுகாக்கிறது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து வைஷ்யர்கள். ஸோ வைஷ்யர்களுக்கான கடமைகள் என்ன அப்படின்னா, விவசாயம் செய்கிறது, அப்புறம் வந்து வியாபாரம் செய்கிறது, பசு பராமரிப்பு, அதுக்கப்புறம் வந்து தொழில் கடமைகள். ஓகேங்களா? பிஸ்னஸ். ஸோ அப்படி பண்ணுறது. அடுத்தது சூத்திரர்களுக்கான கடமைகள் என்ன அப்படின்னா, ஸோ இந்த பிராமணா, சத்ரியா, வைஷ்யா, ஸோ அவங்கள யாராவது அவங்களுடைய எஜமானராக ஏற்றுண்டு அவங்களுக்கு வந்து அவங்க வந்து சேவை செய்கிறது. ஸோ இப்படியாக வந்து சொல்லப்படுறது. அதே போல் பிராமணர்களுக்கான ஒரு நிமிஷம், பிராமணர்கள் வந்து எப்படி அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது அவங்களுக்கு இப்போ தானியம் கிடைக்கிறது, அவங்களுக்கு எப்படி கிடைக்கிறது அப்படின்னு அதை பற்றி வந்து நம்ம வந்து இங்கே பார்க்கலாம். ஸோ இப்போ இவங்ககிட்ட நிறையா பசுக்களோ இல்லை விவசாய நிலங்களோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து என்ன வர்த்தா, ஸோ அவங்கக்கிட்ட அந்த விவசாய நிலத்தையோ இல்லைன்னா பசுக்களையோ அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு இவங்க வந்து இருக்கலாம். ஸோ இல்லை அந்த விவசாய இல்லை இப்போ வைஷ்யர்கள் பார்த்துட்டுருக்க இந்த விவசாய நிலத்துல இருந்து அவங்க வந்து என்ன பண்ணலாம், அங்கே அந்த விவசாய நிலத்துல இருக்கக்கூடிய தானியங்களை வந்து அன்றாடம் எடுத்துட்டு அதை வச்சு பார்க்கறது அவங்களுடைய இது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்தது வந்து பகவானை பாடிண்டே போகும்போது மற்றவங்க கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அது போல் வாங்கிக்கிறது. ஸோ அப்படி இல்லைன்னா இது போல் குடோன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, தானிய கிடங்குகள். ஸோ அங்கே விழுந்ததை வந்து அவங்க வந்து சேகரிக்கிறது. ஸோ இப்படி தான் அவங்க வந்து அவங்களுடைய அன்றாட கடமைகளை வந்து அவங்க வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அடுத்தது அவசர காலம். இப்போ நீங்கள் வந்து நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது என்ன அப்படின்னா சாமானிய தர்மம், அதாவது பிராமணர்களுக்கான தர்மம், சத்திரியர்களுக்கான தர்மம், வைஷ்யர்கள், சூத்ரர் இவங்களுடைய தர்மத்தை எல்லாம் பார்த்தோம். ஆனால் ஆபத்த தர்மா. ஸோ இப்போ அவசர காலத்தில், அவசர காலம்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அப்போ அவங்கவுங்க தர்மத்தை அவங்கவுங்க ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா மற்றவங்க வந்து அவங்கவுங்க தர்மத்தை வந்து மாற்றிக்கலாம். ஆனால் சத்திரியர்கள் மட்டும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா சத்திரியர்கள் மட்டும்தான் சத்திரிய தர்மத்தை பண்ண முடியும். ஸோ அதை தவிர ஏன்னா சூத்ரர்கள் போய் சண்டை போட முடியுமா? முடியாது. வைஷ்யர்கள் அவங்களுக்கு அவ்வளோ தைரியம்லாம் கிடைக்கவே கிடைக்காது. பிராமணர்களாலேயும் முடியாது. ஸோ அந்த சத்திரியர்களுக்கான தர்மத்தை அவங்க மட்டும் தான் பண்ண முடியும். மற்றவங்க யாரும் அதை வந்து பண்ணவே முடியாது. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா ஓகே, அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த போல அவசர காலத்துல வந்து என்னென்ன நடக்கும் அப்படின்ட்டு அதை பத்தி பார்க்கலாம். முக்கியமாக ருதா, அதாவது வயல்வெளியில சிந்தி இருக்கக்கூடிய தானியங்களை உஞ்ச சிலை அப்படின்வாங்க. ஸோ அதை வந்து எடுத்து அதன் மூலியமாக அவங்க வந்து உணவு தானியங்களை வந்து புசிக்கிறது. அடுத்தது வந்து யாசகத்தின் மூலியமாக, அது வந்து அமிர்தன்னு சொல்லப்படுறது, யாசகத்தின் மூலியமாக அவங்க வந்து சாப்பிட்றது. அடுத்தது வந்து தானிய இது அந்த நிலத்துல வந்து இப்போ விவசாயம் பண்ணியிருக்கிற அந்த நிலத்துல விழுந்திருக்கிற தானியங்களை எடுத்து அதை சாப்பிட்றாங்க இல்லையா, அது வந்து பிரம்ருதா அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்தது வியாபாரம் செய்யக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடியதை வந்து சாத்தியான்ருதா அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் ஸ்வ விருத்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாயை விட ரொம்ப கீழான செயல்கள் வந்து செய்யக்கூடாது. முக்கியமாக பிராமணர்களும் சத்திரியர்கள் வந்து ரொம்ப கீழான செயல்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா பிராமணர்கள் பிராமணர்களாக தான் வாழ முடியும். சத்திரியர்கள் நாட்டை பராமரிக்கிறது, மக்களை பராமரிக்கிறது, அதை தான் பண்ணணும். கீழின செயல்களை வந்து தயவு செஞ்சு செய்யக்கூடாதுன்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து பிராமணர்களை வந்து வேத ஞானத்தில் சிறந்தவர்களாக இருக்காங்க. ஓகேங்களா? அதே போல சத்திரியர்கள் வந்து தேவ ஆராதனையில தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறாங்க அவங்க. ஏன்னா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பகவத்கீதையிலே பார்க்கலாம். ஸோ பகவத்கீதையில வந்து பகவானே சொல்லியிருக்கார், சாதுர்வர்ணியமயா சிருஷ்டம் குணகர்மா விபாகஷக. ஸோ குணத்தின் அடிப்படையில் தான் இந்த வர்ணங்கள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு, ஜாதியின் அடிப்படையில கிடையாது. புரியுதுங்களா? பிறப்பின் அடிப்படையில் கிடையாது, குணத்தின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த இப்ப நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, பிராமணா, சத்திரியா, வைஸ்யா, சூத்ரா. ஸோ அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், அவங்க ஓ இவங்களை பார்க்கும்போதே இது இவங்களுடைய அடையாளம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடலாம். ஸோ அப்படி என்ன அடையாளம் அப்படின்னா, பிராமணர்களுக்கான அடையாளம் மன அடக்கத்தோடு இருக்கிறது, புலனடக்கத்தோடு இருக்கு, தவம் விரதங்கள் செய்கிறது, தூய்மையாக இருக்கிறது, திருப்தியோடு இருக்கிறது, மன்னிக்கும் குணம் இருக்கக்கூடியது, எளிமையாக இருக்கிறது, ஞானத்தோடு இருக்கிறது, இரக்க குணத்தோடு இருக்கிறது.
எல்லாருக்கும் உண்மையாக இருக்கிறது. அதே போல முழு முதற் கடவுளான பகவானை வந்து சரணடைஞ்சு இருக்கிறது. இதெல்லாம் பிராமணருக்கான குணங்களாக கருதப்படுறது. அடுத்தது சத்திரியர்களுக்கான குணங்கள் என்ன அப்படின்னா யுத்த தேர்ச்சி. ஸோ போர் பயிற்சிகள் அதை பற்றி அவங்க வந்து நல்லா தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பாங்க. அதே போல் அவங்க கிட்ட வந்து யாரும் அவங்க வந்து தோக்கவே மாட்டாங்க. எப்பயுமே அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்காக பிறந்தவங்க போல இருப்பாங்க. ரொம்ப பொறுமையோட இருப்பாங்க. அப்புறம் வந்து யாராவது இப்போ எதிரிகள்லாம் உடனே இவங்க வந்து சண்டைக்கு அழைக்கிறது, ரொம்ப பெருந்தன்மையாக நடக்கிறது, உடல் தேவைகளை வந்து கட்டுப்படுத்திக்கிறது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடல் தேவைகள் எப்படி கட்டுப்படுத்திக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து இப்போ 3 வேளை சாப்பிட்றோம் இல்லையா? பட் அதே யுத்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து ஈவினிங் வரையும் அவங்க வந்து சண்டை தான் நடந்துட்டு இருக்கும். அந்த மிடில் ஆஃப் the time அவங்க வந்து சாப்பிட்றதோ, ரெஸ்ட் எடுக்கிறதோ, தண்ணி குடிக்கிறதோ எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அவங்களுடைய உடல் தேவைகளை, உடல் எதையும் வந்து அவங்களால எதுவும் பண்ணிக்க முடியாது. ஒன்லி சத்திரர்கள் வந்து சண்டைன்னு போயிட்டா சண்டை தான் போட்டுட்டு இருப்பாங்க. அதே போல் மற்றவாளை வந்து மன்னிக்கிறது, பிராமண பண்பாட்டில் வந்து பற்றுதல் கொண்டவர்களாக இந்த சத்திரர்கள் வந்து இருப்பாங்க. எப்பொழுதும் வந்து மகிழ்ச்சியுடன் இருப்பாங்க. அதே போல உண்மையை தான் பேசுவாங்க. இதெல்லாம் வந்து சத்திரியர்களுடைய அடையாளங்களாக கருதப்படுறது. அடுத்தது வந்து வைஷ்யர்களுடைய அடையாளங்கள். இவங்க வந்து தேவர்களை வழிபடுறது, குருவை வழிபடுறது, முழுமுதற் கடவுளான பகவானை வந்து வழிபடுறது. அதே போல பொருளாதார முன்னேற்றம், ஓகேங்களா, எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டு. ஸோ அது வந்து இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புலன் நுகர்வு, அதாவது தர்ம, அர்த்த, காம, மோட்சம், அந்த புருஷார்த்தத்தை வந்து இவங்க வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது குரு சாஸ்திரம் எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அதன் மேல நம்பிக்கை வச்சு அதன் பிரகாரம் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அவங்க வந்து நடத்தின்னு இருப்பா. ஸோ இதெல்லாம் வந்து வைஷ்யர்களுக்கான அடையாளங்களாக சொல்லப்படுறது. அடுத்தது வந்து சூத்திரர்களுக்கான அடையாளங்கள் என்ன அப்படின்னா, அதாவது உயர் பிரிவினர்கள் இருக்காங்க இல்லையா, யாரு? பிராமண, சத்திரிய, வைஷ்யா. ஸோ அவர்களுக்கு இவங்க வந்து சேவை செய்யறது. இவங்க கிட்ட எந்த ஒரு கள்ளக்கபடத்தனம் இல்லாம தன்னுடைய எஜமானனுக்கு சேவை செய்வாங்க. எந்த ஒரு மந்திர உச்சாடனம் இல்லாமல் யாகங்களை செய்யக்கூடியவர்கள் இவங்க. ரொம்ப இவங்க வந்து திருடெல்லாம் மாட்டாங்க, ரொம்ப சுத்தமாக இருப்பாங்க, உண்மையை தான் பேசுவாங்க. பசுக்கள், பிராமணர்கள் பாதுகாப்பு, பராமரிப்பு இதையெல்லாம் வந்து இவங்க வந்து செய்வாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுறது. இனி வந்து ஏன்னா இவ்வளவு நேரம் நம்ம என்ன பார்த்தோம், பிராமணரா, சத்ரியா, வைஷ்யா, சூத்ரா இவர்களுடைய அதாவது அவங்களுடைய கடமைகள், அவர்களுடைய அடையாளங்கள் அதை வந்து பார்த்தோம். இப்ப வந்து பெண்களுக்கான கடமைகளை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கெல்லாம் இவ்வளோன்னு இவ்வளோன்னு சொல்லிட்டு என்ன மாதாஜி பெண்களுக்கு இவ்வளோ பெருசு சொல்றீங்க அப்படின்னு கேட்காதீங்க. சாஸ்திரத்துல பெண்களுக்கான கடமைகள் கொஞ்சம் அதிகமாகவே சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே, என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன தெரியுங்களா? கணவனுக்கு சேவை செய்தல். என்னாச்சு, ஒரு நிமிஷம். முதல்ல என்ன அப்படின்னா கணவனுக்கு சேவை செய்யறது. கணவனுக்கு எப்பொழுதும் அனுகூலமாக நம்ம வந்து நடந்துக்கணும், அவருக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். அதே போல கணவருடைய உறவினர்கள், ஓகேங்களா, அவங்களுடைய சொந்த பந்தம் எல்லாம் இருக்கு இல்லையா, அம்மா அப்பா அக்கா அண்ணா தம்பி தங்கச்சி, அவங்களுடைய சித்தப்பா சோத்தா ஒருத்தி, ஸோ இது போல எல்லா ரிலேஷன்ஸ்க்கும் நம்ம வந்து மதிப்பு கொடுக்கணுமா. ஸோ அவங்களுக்கும் தகுந்த போல நம்ம வந்து நடந்துக்கணும். அதே போல் கணவருடைய நண்பர்கள், ஸோ அவங்களுக்கு பிடிச்ச, ஸோ அப்படி எல்லா உறவினர்களுக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம வந்து நடந்துக்கணும். அதே போல் கணவர் ஏதாவது விரதங்கள் ஃபாலோ பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, ஸோ அதை நாமளும் வந்து ஃபாலோ பண்ணணுமா. அடுத்தது வந்து இப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணா அவங்க வந்து பதிவிரதா பெண்களாக கருதப்படுகிறார், கற்புடைய பெண்களாக கருதப்படுகிறார்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, என்னென்னு பார்க்கலாம். ஸோ பெண்கள் வந்து கற்புடைய பெண்கள் தன்னுடைய கணவனை சந்தோஷப்படுத்துறதுக்காக எப்பவுமே ரொம்ப அழகா ஆடைகள் போட்டுக்கணுமா. பல பலன்னுட்டு ஆடைகள் அணிஞ்சுண்டு தங்க ஆபரணங்கள்லாம் போட்டுண்டு எப்பவுமே அலங்காரமா இருக்கணுமா. பார்த்தா அப்பா எப்படி இருக்கா என் மனைவி அப்படின்னுட்டு அவங்களே புகழற மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய ஃபுல் டோட்டல் லுக்கே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது. எப்பொழுதும் பெண்கள் வந்து ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப அழகான ஆடைகள், ஓகேங்களா, ஸோ அழகான ஆடைகள் சுத்தமான ஆடைகளை வந்து உடுத்திக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்தது வீட்டை வந்து எப்பவும் பெருக்கி சுத்தப்படுத்தி, அதாவது ரொம்ப நல்லா பெருக்கி தொடச்சி கோலம் போடுறது, ஸோ இதெல்லாம் பண்ணணும். அதே போல் வாசனை திரவியங்கள், ஸோ வாசனை திரவியங்கள் எல்லாம் போட்டு நம்மளுடைய வீட்டை வந்து எப்பவுமே கழுவி சுத்தப்படுத்தணும். அதே போல் வீட்டுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் சேகரிக்கிறது பெண்களுடைய கடமைகளாக சொல்லப்படுறது. அப்புறம் வந்து வாசனை பத்திகள், வாசனை அகர்பத்தி ஆகட்டும் சாம்பிராணி ஆகட்டும் அப்படியெல்லாம் நம்ம வந்து வீட்டுக்கெல்லாம் போடணும். அதே போல அழகான மலர்களால வீட்டை வந்து நறுமணம் கொண்ட மலர்களால் அலங்கரிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்தது வந்து ரொம்ப அடக்கத்தோட, கணவர்கிட்ட ரொம்ப அடக்கத்தோடவும் உண்மையுடனும் புலனடக்கத்துடனும் நம்ம வந்து நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது. அடுத்தது வந்து கணவர்கிட்ட ரொம்ப இனிமையாக பேச வேண்டும். பா என் மனைவி பேசினா இன்னும் கேட்கணும் போல இருக்கு அப்படின்னு இருக்கணுமா. என் மனைவி பேச பேச எனக்கு ஆனந்தம் வருது அப்படின்னு கணவர் வந்து நினைக்கணுமா.
ஹரே கிருஷ்ணா. ஓகே, அடுத்தது வீட்டை வந்து நறுமண பொருட்களை கொண்டு நம்ம வந்து வீட்டை வந்து சுத்தப்படுத்தணும். வீட்டை வந்து தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். ரொம்ப அடக்கத்துடனும் அன்போடனும் புல நடக்கத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும். அதே போல இனிய வார்த்தைகளால பேசணுமா. அதே போல காலத்துக்கும் சூழ்நிலைக்கும் தகுந்தா போல கணவன் கிட்ட ரொம்ப அன்போட நாம வந்து சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு முடியல, ஒண்ணு இருக்கு. அதே போல பதிவிரத்தையான பெண்கள் வந்து எப்பவுமே வந்து பேராசை இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் திருப்தியோட இருக்க வேண்டும். குடும்ப விவகாரத்துல வந்து ரொம்ப பர்ஃபெக்டா அவங்க வந்து ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து சாமர்த்தியமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து சமய கோட்பாடுகள், பக்தி மார்க்கமாகட்டும் சமய கோட்பாடுகள். ஏன்னா இப்ப அவ குடும்பத்துக்கு தகுந்த போல சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம வந்து நம்ம வந்து பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணணும். அடுத்தது வந்து ரொம்ப உண்மையாக இருக்க வேண்டும். கணவனுக்கு வந்து இன்பத்தை ஊட்டக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப இனிமையாக பேச வேண்டும். அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி நம்ம வந்து நடந்துக்கணுமாம். ரொம்ப கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எப்பவும் வந்து ரொம்ப சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். அதே போல கற்புடைய பெண்கள் எப்பவுமே தன்னுடைய கணவனுடைய சேவையில முழுமையாக ஈடுபட்டிருக்க வேண்டும். முழுக்க முழுக்க அப்படிதான் ஈடுபட்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதாவது சாக்ஷாத் லக்ஷ்மி தேவி எப்படி வந்து அந்த நாராயணருக்கு சேவை செய்யறாங்களோ அப்படி வந்து நம்ம வந்து சேவை செஞ்சோம் அப்படின்னா நாம வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வைகுண்ட லோகம் போவார்கள். லக்ஷ்மி சகசிர சத சம்பிரம சேவியமானம். ஸோ எப்படி லக்ஷ்மி கோடி கோடி லக்ஷ்மி எப்படி வந்து பெருமாளுக்கு சேவை செய்யறாங்களோ அந்த கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும், அது போல நம்ம வந்து பகவானை இணையாக தன்னுடைய கணவனை நினைச்சுண்டு எல்லாரும் வந்து கணவனுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சொல்லப்படுறது. ஓகேங்களா? அடுத்தது இவ்வளோ நேரம் வந்து நம்ம 4 வர்ணங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பெண்களுடைய கடமைகள் எல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து என்ன அப்படின்னா ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கிறா இல்லையா, வர்ண சங்கரம். ஓகேங்களா? ஸோ அப்படியாப்பட்டவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னுட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ முக்கியமாக நம்ம வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம வந்து பக்தி செய்ய வேண்டும். அடுத்தது வந்து இங்க வந்து அடுத்தது பிரதிலோ. ஸோ இதை பற்றி பார்க்கலாம். அனுலோமா பிரதிலோமா. ஸோ அதாவது வந்து உயர்ந்த ஜாதி பெண் தாழ்ந்த ஜாதி ஆணை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து பிரதிலோமா அப்படின்ட்டு சொல்லப்படுறது. அதாவது உதாரணத்துக்கு வந்து தேவயானி, அவங்க வந்து பிராமண பெண், முக்கியமான நம்ம பார்த்தோம் அப்படின்னா சுக்கராச்சாரியரோட பெண். ஸோ அவங்க வந்து யாரை திருமணம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா யயாதி, அவர் வந்து சத்திரிய ராஜா. ஓகேங்களா? ஸோ உயர்ந்த ஜாதி பெண், அதை விட தாழ்ந்த ஜாதி ஆணை திருமணம் செஞ்சுக்கிறது வந்து பிரதிலோமா அப்படின்ட்டு சொல்லப்படுறது. அடுத்தது வந்து உயர்ந்த ஜாதி ஆண் தாழ்ந்த ஜாதி பெண், அதாவது கர்தம முனிவர். ஸோ உதாரணத்துக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம், கர்தம முனிவர் அவர் வந்து பிராமண குலத்தை சேர்ந்தவர். அவர் வந்து கொஞ்சம் அடுத்த தாழ்ந்த என்ன சத்திரியர்கள். ஸோ யாரு சுயம்புமனுடைய மகளான தேவஹூதியை வந்து திருமணம் செஞ்சுக்கிறார். ஓகேங்களா? ஸோ இது வந்து அனுலோமான்னு சொல்லப்படுறது. முதல்ல சொன்னது பிரதிலோமா, இது வந்து அனுலோமா. இப்படி வந்து திருமணம் செஞ்சுக்கலாம். ஆனால் அதை விட ரொம்ப தாழ்ந்ததெல்லாம் திருமணம் செஞ்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லப்படுறது. ஏன்னா அதெல்லாம் வந்து வெறும் ரொம்ப கேடான விஷயங்களாக கருதப்படுறது. ஓகேங்களா? ஸோ நான் வந்து நம்ம அவங்க அவங்க வர்ணத்தை தகுந்தா போல அவங்க அவங்க பக்தி செஞ்சுட்டு இருக்கணும். அதே போல் அப்படி அவங்க வந்து பக்தி சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த லோகத்தில் ஆகட்டும், அதே போல் பரலோகம், இக பரலோகம் எல்லாத்துலையும் அவங்களுக்கு வந்து மங்களம் உண்டாகும். நீங்க பக்தி பண்ணீங்க அப்படின்னா நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு வந்து நன்மை தான் நடக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பக்தி செய்யணும், அதாவது நிஷ்காம பக்தி. ஓகேங்களா? ஸோ அப்படி வந்து நம்ம வந்து பக்தி செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சொல்லப்படுறது. இப்போ நீங்க திருமணம் அது வந்து ஒரு தர்மத்துக்காக செய்யப்பட்டது. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்ப எந்த தர்மத்துக்காக திருமணம் செஞ்சுக்கிறாங்க? முக்கிய தர்மமா அப்படின்னா என்னன்னு தான் கேட்பாங்க. ஸோ முக்கியமா வந்து இந்த உடலுறவு விஷயங்களுக்காக திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ விவசாய நிலத்தை நீங்க விதைச்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? விளைஞ்சுட்டே இருக்கும். இப்போ அதே ஒரு யாகத்தி யஜ்ஞத்துல நீங்க நெய்யை விட்டுட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? இன்னும் நெருப்பு திகு திகுன்னு எரிஞ்சுட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அது போல நீங்க வந்து இந்திரிய சுகம் அனுபவிச்சுட்டே இருந்தா அதுக்கு எப்போ போதும்னு தோணுதோ அப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்படி கிடையாது. ஸோ நீங்க பண்ண பண்ண என்ன ஆகும்? உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான செக்ஸ் அட்டாச்மெண்ட் தான் வரும். ஸோ அதனால என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, ஜஸ்ட் நீங்க வந்து அதிலிருந்து ஸ்டாப் பண்ணா மட்டும்தான் அதுலேருந்து விடுபட முடியும். ஸோ நம்ம வந்து பிராமண தர்மமோ சத்திரிய தர்ம வைஷ்ய சூத்ரா, ஸோ அவங்க அவங்க அடையாளத்துல அவங்க அவங்க தர்மத்தை வந்து அவங்க அவங்க பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ முக்கியமாக வந்து பக்தி பண்ணிட்டு இருக்கணும். முழுமுதற் கடவுளான பகவானுக்கு பக்தி பண்ணிட்டு இருக்கணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம வந்து பக்தி செஞ்சால் மட்டும்தான் இதிலிருந்து நம்மளால விடுபட முடியும். ஓகேங்களா? ஸோ இதோட நமக்கு வந்து 11வது அத்தியாயம் ஃபினிஷ் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். மாதாஜி. Hare Krishna. Any questions?